நாடாளுமன்ற தேர்தலுக்கான முதற்கட்டத்தில் பதினெட்டு மாநிலங்கள், இரண்டு யூனியன் பிரதேசங்களில் உள்ள தொன்னூற்றோரு மக்களவை தொகுதிகளில் வாக்குப்பதிவு தொடங்கி நடைபெற்று வருகிறது. மக்கள் ஆர்வத்துடன் வாக்களித்து வருகிறார்கள். ஆந்திர பிரதேசத்தில் உள்ள இருபத்தைந்து மக்களவை தொகுதிகளிலும் தெலங்கானாவில் உள்ள பதினேழு மக்களவை தொகுதிகளிலும் வாக்குப்பதிவு நடைபெற்று வருகிறது. உத்தரப்பிரதேசத்தில் எட்டு தொகுதிகளிலும், மகாராஷ்டிராவில் ஏழு தொகுதிகளிலும், அசாம் மற்றும் உத்தரகாண்டில் தலா ஐந்து தொகுதிகளிலும், பீகார் மற்றும் ஒடிஷாவில் தலா நான்கு தொகுதிகளிலும் வாக்குப்பதிவு நடைபெற்று வருகிறது. காஷ்மீர், மேற்கு வங்கம், அருணாச்சல பிரதேசம், மேகாலயாவில் தலா இரண்டு தொகுதிகளில் வாக்குப்பதிவு நடைபெற்று வருகிறது. மிசோரம், நாகாலாந்து, சிக்கிமில் தலா ஒரு தொகுதியிலும் வாக்குப்பதிவு நடைபெற்று வருகிறது. சத்தீஷ்கர், மணிப்பூர், திரிபுரா மாநிலங்களிலும் லட்சத்தீவுகள் மற்றும் அந்தமான்-நிகோபார் ஆகிய யூனியன் பிரதேசங்களிலும் தலா ஒரு மக்களவை தொகுதி மட்டுமே இருக்கும் நிலையில் அங்கும் இன்று வாக்குப்பதிவு நடைபெற்று வருகிறது. தொன்னூற்றோரு தொகுதிகளையும் மொத்தமாக கணக்கில் எடுத்துக்கொண்டால் ஆயிரத்து இருநூற்று எழுபத்தி ஒன்பது வேட்பாளர்கள் களத்தில் இருக்கிறார்கள். மத்திய அமைச்சர்கள் நிதின் கட்கரி, கிரண் ரிஜிஜூ, வி.கே.சிங் உள்ளிட்டோர் இன்றைய தேர்தல் களத்தில் உள்ளனர். காலை முதலே மக்கள் ஆர்வத்துடன் வாக்குச்சாவடிகளுக்கு வந்து வாக்களித்து வருகிறார்கள். மூத்த குடிமக்களும் மாற்றுத்திறனாளிகளும் ஆர்வத்துடன் வாக்களிக்க வந்திருந்ததை காண முடிந்தது. உத்தரப்பிரதேசத்தில் பாக்பட் தொகுதியில் மேளதாளங்கள் முழங்க மலர்தூவி வாக்காளர்களுக்கு வரவேற்பு தெரிவிக்கப்பட்டது. உத்தரகாண்டில் முதலமைச்சர் திரிவேந்திர சிங் ராவத் டேராடூனில் வாக்களித்தார். தெலங்கானாவில் முதலமைச்சர் சந்திரசேகர ராவின் மகள் கவிதா நிசாமாபாத் தொகுதியில் வாக்களித்தார். மகாராஷ்டிராவின் நாக்பூர் மக்களவை தொகுதியில் ஆர் எஸ் எஸ் தலைவர் மோகன் பகவத் வாக்குப்பதிவு செய்தார். உத்தரப்பிரதேசத்தில் முசாஃபர் நகர் தொகுதி பாஜக வேட்பாளரும் மத்திய அமைச்சருமான சஞ்சீவ் பல்யான் பர்தா அணிந்து வரும் பெண்கள் சோதிக்கப்படுவதில்லை என்பதால் கள்ள ஓட்டு போட வாய்ப்புள்ளது என்றும், எனவே மறுதேர்தல் நடத்த கோருவேன் என்றும் கூறினார். முதற்கட்ட தேர்தல் நடைபெறும் தொன்னூற்றோரு தொகுதிகளிலும் வாக்காளர்கள் பெரும் எண்ணிக்கையில் திரண்டு வந்து ஜனநாயக கடமை ஆற்ற வேண்டும் என பிரதமர் மோடி கேட்டுக் கொண்டிருக்கிறார். முதற்கட்ட தேர்தலை சுட்டிக்காட்டி டுவிட்டரில் பதிவிட்டிருக்கும் அவர், குறிப்பாக இளம் வாக்காளர்களும் முதல் முறை வாக்களிப்பவர்களும் பெரும் எண்ணிக்கையில் வாக்களிக்க வேண்டும் என்று வலியுறுத்தியிருக்கிறார். இதேபோல இந்தியாவின் எதிர்காலத்தை மனதில் வைத்து வாக்காளர்கள் ஜனநாயக கடமை ஆற்ற வேண்டும் என்று காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தி டுவிட்டரில் பதிவிட்டிருக்கிறார். இரண்டு கோடி வேலைவாய்ப்புகள் உருவாகவில்லை, வங்கிக் கணக்குகளில் பதினைந்து லட்சம் ரூபாய் போடவில்லை, நல்ல நாளும் வரவில்லை என்று குறிப்பிட்டிருக்கும் அவர், அதற்கு பதிலாக வேலையின்மை, பண மதிப்பிழப்பு, விவசாயிகள் வேதனை, கப்பார் சிங் வரி, ரஃபேல் பொய்கள், நம்பிக்கையின்மை, வெறுப்பு, அச்சம் ஆகியவை ஏற்பட்டிருக்கின்றன என்றும் அவர் கூறியுள்ளார். நாட்டின் எதிர்காலம் கருதி புத்திசாலித்தனமாக வாக்களிக்குமாறும் ராகுல் காந்தி கேட்டுக் கொண்டிருக்கிறார்.